ஹாய் மக்களே, இப்போ எங்கள் ஊர் அந்தமான்லேருந்து அஸ்னாபாத் கோவிலில் இருக்கோம். சிவராத்திரிக்காக வந்திருக்கோம். இவங்க என் மம்மி, நான், என் அம்மா எல்லாம் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு பூஜை வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ ரெண்டாவது பூஜை வந்து, ஃபஸ்ட்டு பூஜை 5:30 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு போல். நாங்கள் ஒரு 7:30 மணிக்கு தான் வந்தோம். இப்போ ரெண்டாவது பூஜை வந்து 9:30 மணிக்கு. ஸோ ரெண்டாவது பூஜை 9:30 மணிக்காக இப்போ 7:30க்கே நாங்கள் வந்து இடத்த பிடிச்சி வச்சிட்டோம் அபிஷேகத்தை பார்க்குறதுக்காக. மெயின் அதானே, அபிஷேகம் தானே பார்க்கணும். இன்னும் மூணு கால பூஜை இருக்குது. ஒரு கால பூஜை போயிடுச்சு. இப்போ எல்லோரும் இப்போ வந்து இப்போ அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லோரும் விளக்கேற்றி வழிபட்டுட்ருக்காங்க. விபூதி அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. சரியான கூட்டம் மக்களே. இங்கே பாருங்கள், எவ்வளோ எடுக்க முடியுமோ, ஃபோனில் எவ்வளோ கிளியாரிட்டி இருக்கோ அந்த அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தெரியுதா தெரில. அபிஷேகம் செம்மையாக பண்ணுவாங்க. நல்லா பாட்டெல்லாம் பாடி உற்சாகமாக செம்மையாக இருந்துச்சு. இதில் நைட்லாம் தூக்கம் வேறு மக்களே, தூக்கம் வேறு சொக்கிருச்சு. ஸ்டார்டிங் அப்போ தூக்கம் வரல. ஒரு மூணு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3-4 மணி இருக்கும். 4 மணியில் ஒரு 3 மணி போல் தூக்கம் சொக்குச்சு மக்களே. அப்பா சரியான தூக்கம். இருந்தாலுமே முழிச்சிட்ருக்கணும்ல, அதனால் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு உட்காந்துருந்தேன். பாருங்கள் மக்களே, எங்கள் ஊருக்கு அந்தமான் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த அஸ்னாபாத் கோயிலுக்கு வாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான கோயில் இது. இங்கே பாருங்கள், சாமிக்கு வந்து அபிஷேகம்லாம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணிட்டாங்க. அலங்காரம் பண்ணிவிட்டு இப்போ பூஜை பண்ணுறாங்க. சிவபெருமானை வழிபட்டாச்சு. இந்த வருஷமாவது நல்லது நடக்கட்டும். தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு கேமரா முன்னாடி சிரிக்கிறேன் பார்த்தீங்களா. எல்லா குட்டி பசங்களும் மக்களே, நம்மளுக்கு தூக்கம் வந்துடுது, பைய பிள்ளைங்களுக்கு தூக்கமே இல்லை. எல்லா பசங்களும் தூங்காமல் விளாண்டுக்கிட்டே கிடந்துச்சுங்க. 5 வயசு 6 வயசு பிள்ளைங்களாம். இங்கே பாருங்கள், இதாங்க வாசல் அஸ்னாபாத் அந்த பாருங்கள் கோபுரத்தை பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. காலையில் ஆயிடுச்சு மக்களே. ஓகே மக்களே, நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.